அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் இந்திய அளவில், தமிழக அளவில், ஏன் உலக அளவில் சில முக்கியமான செய்திகளை, பரபரப்பான செய்திகளை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். பிரதமர் மோடி ஏன் தமிழகம் வருகை தரவில்லை? அவர் வர மாதிரி சொன்னாரு, அப்புறம் ஒத்தி வச்சுட்டாங்க. காரணம் என்ன? நீட் தேர்வு நீக்கப்படுமா? தினசரி நானூறு பேருக்கு திருப்பதியில் தரிசனம் தமிழகம் ஏற்பாடு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விறுவிறுப்புகள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக விலகியது ஏன்? விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகமும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் அதிமுக ஒன்றிணையுமா? எலான் மஸ்க் என்ன சொன்னார்? தெருநாய்கள் மாடுகளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க என்ன வழி? இறுதியாக நம்முடைய மனம் அமைதி பெற சில டிப்ஸ் இருக்கிறது இந்த வீடியோவில். இறுதி வரை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, பிரதமர் மோடியின் தமிழக வருகை தள்ளி வைக்கப்பட்டது எதனால் என்று தெரியவில்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த நீ செய்தி இது. ஆனால் நிர்வாக காரணங்களுக்காக பிரதமருடைய வருகை தள்ளி வைக்கப்பட்டது என்கிறது தெற்கு ரயில்வே நிர்வாகம். ஆனால் உண்மையான காரணம் அந்த கடவுளுக்குத்தான் தெரியும். ஆம், அவர்தானே கடவுளால் அனுப்பப்பட்டவர். தேர்தலுக்கு முன் அடிக்கடி வருகை தந்தார் தமிழகத்திற்கு. ஆனால் இப்போதோ வர யோசனை செய்கிறார். அது வேற விஷயம், அதை விடுங்க. அடுத்தது, தமிழகத்தில் மட்டும்தான் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு என்ற அளவில் பேசப்பட்டு வந்தது. இப்போது தேசிய அளவில் அந்த நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. காரணம், நீட் தேர்வு தேவையில்லை என்ற ஆரம்பத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, தற்போது பாமகவும் பாஜகவில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற பாமகவும் அது தேவையில்லை என்று சொல்லிவிட்டது. நீட் தேர்வில் குளறுபடிகள், சர்ச்சைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நீட் மோசடி குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என்று ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீட் முறைகேட்டை எதிர்த்து தற்போது போராட்டம் அகில இந்திய அளவில் நடைபெற்று வருகிறது. அடுத்து, திருப்பதி தரிசனம் செய்ய தினசரி நானூறு பேரை அழைத்துச் செல்ல தமிழக சுற்றுலாத்துறை ஏற்பாடு செய்துள்ளது.
திருப்பதி சுற்றுலா குறித்த கூடுதல் விவரங்களை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக தொலைபேசி எண்கள் one eight double zero four two five three double one double one அப்படிங்கிற நம்பர்லையும் zero double four two five double three double three double three மற்றும் zero double four two five double three three triple four போன்ற எண்களில் தொடர்பு கொண்டு அதனுடைய விவரங்களை அறியலாம். திருப்பதிக்கு தினசரி நானூறு பேரை அழைச்சிட்டு போறதுக்கு தமிழக அரசு ஏற்பாடு, தமிழக அரசின் சுற்றுலாத்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. அடுத்தது இப்ப விறுவிறுப்பான விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி என்று மும்முனை போட்டியாக மாறிவிட்டது இந்த இடைத்தேர்தல். காரணம், அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது. அதோடு தேமுதிகவும் சேர்ந்து புறக்கணிப்பு செய்து விட்டது. பொதுவாக இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சியின் ஆதிக்கம் அதிகமாகத்தான் இருக்கும், அதை மறுப்பதற்கில்லை. அதற்காக தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. அப்ப ஜனநாயகத்தில் தேர்தல் தானே வழி. இதே அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த போது திமுக இடைத்தேர்தலில் மட்டுமல்லாமல் ஊராட்சி மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அவர்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என்று சொல்கிறார்கள். அடுத்து மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் அதிமுக ஒன்றிணையுமா என்பதுதான். சசிகலா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நான் தான் என்று சொல்லி வருகிறார். இன்று வரை என்னுடைய என்ட்ரி இனிமேல் தான் என்கிறார். ரீ என்ட்ரி ஆக போறார். ஏற்கனவே என்ட்ரி ஆயிட்டாரு, இப்ப மறுபடியும் என்ட்ரி இனிமேல் தான் சொல்றார் அவர். அப்ப இதுவரை என்ன செய்து கொண்டிருந்தார்? ஒன்னும் இல்லை. இப்ப என்ன செய்ய போறார்? ஓபிஎஸ் ஒருபுறம், டிடிவி தினகரன் மறுபுறம், அதிமுக மீட்பு குழு ஒருபுறம், அதிமுக ஒருங்கிணைப்பு குழு மறுபுறம், அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிடிவாதம் ஒருபுறம் என்று ஆளுக்கு ஒரு புறமாக, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு புறமாக அறிக்கை போர் நடத்தி வருகிறார்கள். அதிமுக தொண்டர்கள் திக்கு தெரியாத காட்டில் நிற்கிறார்கள். இப்படியே போனால் அதிமுகவின் நிலை கேள்விக்குறியாக்கித்தான் விடும். அடுத்தது எலான் மஸ்க் என்ன சொன்னார்? எலான் மஸ்க் என்ன சொன்னார்? அவர் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பார்.
என்ன சொன்னார்னா, அதுவும் இந்த இவிஎம் இயந்திரங்கள் பற்றி அவர் சொல்லிட்டார். இவிஎம் இயந்திரங்களை வந்து ஈஸியாக ஹேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி அதை ஆமோதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். போதுமா பிரச்சனை? இவிஎம் மறுபடியும் இவிஎம் வந்து உலகளவில் ஆரம்பிச்சு விட்டது. இந்த இவிஎம் பிரச்சனை என்று முடிவுக்கு வரப்போகிறது என்று தெரியவில்லை. சமீப காலங்களை அடுத்து சமீப காலங்களில் தெரு நாய்களின் தொந்தரவுகள் அதிகமாகி வருகிறது. குழந்தைகள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதுபோல் தெருவில் சுற்றித் திரியும் மாடுகளால் விபத்துகள், மனிதர்களுக்கு ஆபத்துகள் ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் ஒரு எருமை மாடு ஒரு பெண்ணை படுத்திய பாடு இருக்கிறதே, எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அது கொடுமையிலும் கொடுமை. தமிழக அரசு மற்றும் ரெட் கிராஸ் அமைப்புகள் இதில் சரியான நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லாவற்றையும் விட இப்போது தமிழக மக்கள் மனத்தில் மனதில் இப்போது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்புகள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய நிகழ்வுகள் நம் மனதை வெகுவாக பாதித்திருக்கிறது. அது என்ன கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் எல்லாம் ஒண்ணுதான். சாராயம்னு வந்துருச்சு, அதுல என்ன கள்ளச்சாராயம் அப்புறம் நல்ல சாராயம். கள்ளச்சாராயம் கொடுத்தா உடனே சாவு, நல்ல சாராயம் கொடுத்தா லேட்டா சாவு, அவ்வளவுதான் வித்தியாசம். போதை கலாச்சாரம் ஒழிய வேண்டும், அதை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் வெளியே கூறியிருக்கிறார். ஆனால் கடந்த வருடம் மரக்காணம் கள்ளச்சாராய இழப்புகளுக்கு அடுத்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாரபட்சமின்றி மேற்கொள்ள வேண்டும். நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்று சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மிகவும் வேதனையும் அவர் தெரிவித்துள்ளார், வெளிப்படுத்தியுள்ளார். அவர் சொல்லும்போது கள்ளச்சாராயத்தில் கள்ளச்சாராயத்தால் நூத்தி அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதுவரை இறந்தது தற்போதைய தகவல் படி ஐம்பத்தைந்து பேர் இறந்து விட்டார்கள். இன்னும் எத்தனை பேர் இறப்பார்கள் என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது. மெத்தனால் என்ற வேதிப்பொருள் கலப்படம் செய்ததால் இந்த சம்பவம் நடந்தது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த மெத்தனால் புதுச்சேரியிலிருந்து வந்துள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இதில் காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என்று கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு தனது கண்டனத்தை அறிக்கையாக வெளியிட்டார் வெளியிட்டுள்ளார் நடிகர் சூர்யா.
ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சிகள் என்ற பாகுபாடு இல்லாமல் இது போன்ற சமூகத்தின் உணர்வு பூர்வமான விஷயங்களில் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும். ஒட்டுமொத்தமாக நமது வேண்டுகோள் என்னவென்றால், போதை கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்றால் தமிழக அரசு முதலில் சாராய கடைகள் அனைத்தையும் படிப்படியாக இழுத்து மூட வேண்டும் என்று Aranga Sekhar யூடியூப் சேனல் மூலமாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பூரண மதுவிலக்கை அமுல் அமுல்படுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், டாஸ்மார்க் மது மதுபான விற்பனை கடந்த ஆண்டை விட ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு கோடி அதிகம் என்கிறது தகவல். இதில் பெருமைப்பட என்ன இருக்கிறது? இதில் பெருமைப்படக்கூடிய விஷயமே அல்ல. இறுதியாக ஒரு கேள்வி, கள்ளுக்கடைகளை திறப்பதில் என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் முன், உலக யோகா தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. நம் மனம் அமைதி பெற நாம் செய்ய வேண்டியது தினமும் அதிகாலையில் ஒரு ஐந்து நிமிடம் தியானம், அதன் பின்னர் எளிய மூச்சு பயிற்சி, பின்னர் எளிய யோகா பயிற்சியோடு நடைபயிற்சி என்று பழக்கப்படுத்திக் கொண்டால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. மீண்டும் சந்திப்போம், விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.